காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் நான்கு பகுதி நூற்று நாற்பத்தி நான்கு. வேத ஆகமங்கள். கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், இந்த சாசனங்களில் பிராமணர்கள் என்று தனியாக மற்ற வேத சாஸ்திரக்காரர்களை சொல்லிவிட்டு ஆலய பூஜையில் சம்பந்தப்பட்ட பாஞ்சராத்திரிகள், வைகானசர்கள், சிவாகமக்காரர்கள் ஆகியோரை அவர்களோடு சேர்க்காமல் பிரித்து சொல்லியிருப்பதாகும். வேதங்களை மாத்திரம் அனுசரிப்பவர்கள், அவற்றோடு முக்கியமாக வழிபாட்டு முறைகளான ஆகம தந்திரங்களையும் அனுசரிப்பவர்கள் என்பவர்களை இப்படி ஒருத்தருக்கொருத்தர் வித்தியாசப்படுத்தியிருக்கிறது. ஒரே அடியாக வித்தியாசப்படுத்தி பிரித்து வைக்கவும் இல்லை. ஒரே வித்யாசாலையிலேயே வேதத்தையும் சொல்லிக் கொடுத்து ஆகமத்தையும் சொல்லிக் கொடுத்திருக்கிறார்களே. ஒரே சனாதன தர்மத்தின் இரண்டு கிளைகளாகவே வேத ஆகமங்களை மதித்து வளர்த்து வந்திருக்கிறார்கள் என்று தெரிகிறது. எண்ணாயிரத்துக்கு கிட்டத்திலேயே உள்ள பனையவரம் என்ற இடத்தைச் சேர்ந்த ஒரு கல்வெட்டிலிருந்தும் இப்படியே பிராமணர், சிவயோகி என்பதாக வைதிகர்களையும் ஆகம மார்க்கக்காரர்களை வித்தியாசப்படுத்தி முன்னவர்களில் ஐம்பது பேருக்கும் பின்னவரில் பத்து பேருக்கும் அங்கே நித்தியப்படி நன்றாக போஜனம் பண்ணுவித்தது தெரிகிறது. மலையாள தேசத்தில் இன்றைக்கும் உற்சவ காலங்களில் அக்ரம் என்ற பெயரில் எல்லா பிராமணர்களுக்கும் போஜனம் பண்ணுவிப்பது போல அப்போது தமிழ்நாட்டிலும் நடந்திருக்க வேண்டும் என்று எனக்கு ஒரு ஊகம்.